அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழாம் தேதி மிக சிறப்பாக பஞ்சபட்சி வகுப்பு நடக்க நடைபெற இருக்கிறது. சத்ரு சம்ஹார யாகம் நடைபெற இருக்கிறது. பஞ்சபட்சி புத்தக வெளியீடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் வாருங்கள். இதோட சீஃப் கெஸ்டே நீங்க தான். சிறப்பு விருந்தினரே மக்கள் தான். நம்ம புதுசா யாரையும் சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டெல்லாம் அந்த புத்தகத்தை நம்ம வெளியிடல. நம்ம மக்கள் கொடுத்து மக்கள் வாங்கிக்கிறது தான். என்னாலும் நீங்கள் தான் என்னுடைய சீஃப் கெஸ்ட். என்னாலுமே என்னுடைய டிவோட்டிஸ், என்னை நம்பி இருக்கக்கூடியவங்க, என்னை வேற இடத்துல வச்சு பார்க்கக்கூடிய நீங்கள் தான் என்னாலும் எனக்கு சொக்கநாதன், என்னுடைய உறவுகள் எல்லாமே நீங்க தான். அன்பர்களே, உறவுகளே, வாங்க எல்லாம் ஒன்றாக கூடுவோம். இந்த இடத்துல நிறைய பஞ்சபட்சி ரகசியங்களை உங்களுக்காக நான் சொல்லவிருக்கிறேன். அருமையான வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணிக்கு கோபூஜை நடக்கும். ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அருமையான விசு வாவசு வருடம் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை கோபூஜையில கலந்துங்க. மதியானம் ஒரு மணிக்கு கோபூஜை சிறப்பாக நடைபெறும். ஆறாம் தேதி இரவு வந்து மண்டபத்தில் தங்கி ஏழாம் தேதி சத்ரு சம்ஹார யாகம் செய்து கொள்ளலாம். அதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மண்டபத்தில் தங்குறதுக்கு பிரவீன் நம்பர் இதில் கொடுக்க சொல்றேன். நீங்க வந்து பிரவீன் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து மண்டபத்தில் வந்து தங்கிக்கோங்க. வாங்க, திதியோகம் கரணம் நாலு நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை மூணு ஐம்பத்தைந்து வரைக்கும் பௌர்ணமி, அதன் பின்பு தேய்பிறை பிரதமை. பிற்பகல் ஒன்று முப்பத்தி ரெண்டு வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம் இருக்கிறது. வெள்ளிக்கிழமை கோபூஜை ஆரம்பிச்சு பாதி வரைக்கும் ரோகிணி, பாதிக்கு மேல மிருக சீரிசம். காலை ஒன்பது ஐம்பத்தஞ்சு வரைக்கும் சித்தம் naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்வினி, யோகி கேது, அவயோக நட்சத்திரம் சுவாதி, அவயோகி ராகு. அதன் பின்பு சாதியம் naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் பரணி, யோகி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் விசாகம், அவயோகி குரு. அதிகாலை மூணு ஐம்பத்தைந்து வரைக்கும் பவகரணம், அதன் பின்பு மாலை மூணு ஐம்பத்தேழு வரைக்கும் பாலவ கரணம், அதன் பின்பு கௌளவ கரணம். தமிழக முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுடைய நினைவு தினம், புகழ்பெற்ற தமிழ் எழுத்தாளர் கல்கி அவர்களுடைய நினைவு தினம், நெல்சன் மண்டேலா அவருடைய நினைவு தினம். வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். சந்திரன் உச்சம் ரிஷபத்துல, குரு கடகத்துல உச்சம், கேது சிம்மத்தில், புதன் துலாம்ல, சூரியன் செவ்வாய் சுக்கிரன் விருச்சகத்தில், ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில். வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி.
நான்காம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை தற்போது அரசு வேலை செய்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் சனிக்கிழமை காலையில் பார்த்து கொள்ளலாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நாலாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது. இந்த நேரத்தில் முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலைகளை துவங்குங்கள், மிக சிறப்பாக இருக்கும். எட்டாம் சாமம் உங்கள் பறவை ஊன் வேலையில் இருக்கிறது, எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் சாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் ஐம்பது சதவீதம் வெற்றியை கொடுக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை, எடுக்கக்கூடிய காரியம் ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. பொன்னான மாலை வேளையை சிறப்பாக பயன்படுத்துங்கள், வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை பெறும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊனில் இருக்கிறது, உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இல்லை. முக்கியமான டிரைவிங் அல்லது வேறு ஏதாவது முக்கியமாக துவங்க வேண்டிய விஷயங்கள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கிறோம் அப்படின்னு வேண்டாம். ஏன்னா பறவை துயிலில் இருக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பறவை கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, அதனால் காலை நேரத்தில் இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஸோ துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கான நேரம் நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுக்கும். அரசு வேலையில் இருக்கிறது பறவை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது. ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு. மிக முக்கியமான வேலை இருந்தால் இதில் செய்யலாம். ரொம்ப ரொம்ப அருமையான வேலை அரசு வேலையில் இருக்கிறது. உங்களுக்கு பத்தாம் ஜாமமும் ஒன்பதாம் ஜாமமுமே சிறப்பாகவே இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலைகள் இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குங்கள். நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். இன்று தேய்பிறை வெள்ளிக்கிழமை உங்களுடைய பட்சி படுபட்சியாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம், சனிக்கிழமை பார்த்துக்கலாம். நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய வேலையை மட்டும் செய்யுங்கள். படுபட்சி நாட்களில் முக்கியமான வேலைகளை துவங்காதீர்கள். புதிதாக எந்த ஒன்றையும் துவங்க வேண்டாம். இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.